இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துவோம் முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அவையாரின் பெயராலே ஆமை நிலையான்னு புகழுக்குரிய தூய்மை மேற்கருணைக்கே எல்லா காலவும் ஆராதனையும் பூகழும் மாட்சியும் உண்டாக புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா காராதனையும் புகழும் மாட்சியும் கடுவது நிலையாண்ட புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகளும் மாட்சியோ உண்டாக கடவுளே விண்ணக ரசியே மனங்களை கூரும் இறைவனை கருத்தாங்க பேரு பெற்றீர் தாம் சொன்னபடியே அவர் உயிர் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கண்டிமறிய மகிழ்ந்து பூரி படைவி அலேலுயா ஏனென்றால் ஆண்டவர் மையாகவே உயிர் திழந்தார் அலேலுயா சிபிப்பமாக இறைவா உம்முடைய திருக்குமாரணம் எங்கள் ஆண்டபுரம் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திரு தாயாராகி கண்ணிமரியின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரத்தை பெற அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகியாக உண்மையை மன்றாடுகின்றோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ மேலோம் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகு உலகத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக உலகத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக மேன் ஏறி இறக்கு ஜெபம் மாலை குணமளிக்கும் ஜபம் நீர் காயப்பட்டீர் உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய ரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூய ஆவியே என்னில் பொழிந்தருளும் ஆமேன் சமர்ப்பண ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நாதர் இயேசு கிறிஸ்துவின் திரு இறுதியத்திற்கும் மரியாயின் அமலுரப்பு இருதயத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆவேன் தொடக்கச் சிவம் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக ஆண்மாக்களுக்காக பொங்கி இழந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லா உும் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உமையே எங்கள் மேல் பொழிந்தீர் இயேசுவன் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த ரத்தமே தண்ணீரே நான் உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமாயிலிருந்து எங்களை விடுவித்தரலாம் ஆமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் பெற்றவரே பேறு மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதும் ஏன்டம் இருப்பதாக ஓமேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் கிறிஸ்துவை நம்புகிறேன் கருபொற்று பிறந்தார் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வளப்பக்கத்தில் வீட்டிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆபியானவரை நம்புகிறேன் தூய கத்தொழிக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஈச குமாரனாகிய எமதாண்டவர் உடலையும் ரத்தத்தையும் அன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பர்சுத்த தேவனை பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் மாயரம் இறைவாயக்க மாயரம் ஈரக்க மாயரம் இறைவா நம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நதிய பிதாவே எமது பாவங்களுக்கும் உலக பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படிய உடலையும் ரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனே மிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவாயக்கமாயிரம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரம் யிரமாயம் ஈரைவாயிரக்கவாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஈச குமாரனாகிய எமதாண்டவர் ஈஸ்வ உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தீபிகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உள்ளகில் மீதும் ரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் ரத்தமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளைப் பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமான துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீது மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பசுத்த தேவனை வல்லன்மிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாக இணைந்து பாடுவோம் இரக்கமா நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நத்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் இயேசு குமாராகியமதாண்டிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரத்தமாயிரம் பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் ஏசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பாடுகளை பார்த்தங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் தேவனை வள்ளிமிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் யிரம் ஈரைவாயக்கமாயிரம் ஈரக்கமாயிரம் ஈரைவாயக்க மாயிரம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவாயிரக்க மாயிரம் நம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேச குமாரனாகிய எமது ஆண்டு உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் ஒப்புறம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீது மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை பரிசுத்தேவனை பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனே தேவனே பரிசுத்த பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனே வள்ளிமை பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் யிரோவாயிரக்கமாயிரும் ஈரக்கமாயிரம் ஈரைவா இரக்கவாயு இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவாயிரக்கமாயிரம் நித்திய பேதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதுருக்கம் உள்ள பெட்டகமை எமை கருணை கண் நோக்கி உம் இதயத்தை எமீது மிகுதியாகும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எம்மையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இரையிறக்கம் அன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உமை அன்பு செய்வோ வாழ்வை என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அநாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும் உமது இரக்கப்பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சோர் ஒற்றுமை அமைதி இல்லாமல் அழையும் எங்களுக்கு ஆறுதல் ஆறும் ஓ என் இனிய இயேசுவே பாவ மன்னிப்பு கோரி நான் விடும் கண்ணீரும் உமீது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட உணவாய் இருப்பதாக யம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்திய இளைப்பாற்றியில் ஏற்றுக்கொள்ளும் கொள்ளும் இயேசுவன் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து இயேசுவன் திருகிருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திருலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தரலும் ஆவேன் இயேசுவின் திரு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடல் பாடுவோம் மே எங்கும் எரிந்திடும் அருள்மயமே உந்த நாசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நீலை பெறுமே உந்த நாசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நீலை